சிம்ம ராசி கடந்த ஆண்டு முழுவதும் சிம்ம ராசிக்கு ஒரு அற்புதமான ஆண்டு என்று சொல்ல வேண்டும். எப்படி சொல்ல வேண்டும்? உங்களுடைய உணர்வுகள் இருக்குது, அதை சொல்லணும்ல ஐயா. அதை சொன்ன பிறகு தானே உங்களுக்கு வருவேன். உயர்வான நட்பிற்கும் உண்மையான அன்பிற்கும் உருவம் அவசியம் இல்லை. உணர்வுகள் போதும். உள்ளத்தில் வலிமையாக இருக்கும், வலிமையாக இருப்பதும், ஒரு செயலை வேகமாக செயல்படுவதும், எத்தனை தடைகளையும் தகர்த்து எறிவதும் அந்த திறமை சிம்மராசி நேயர்களுக்கு. நீங்கள் தாங்க. நீங்கள் எப்படிப்பட்டவர்னு உங்களுக்கு தெரியாது, வெளிப்படையாக உள்ளவங்களுக்கு தெரியும். அந்த வகையில் இந்த 2025 ஆங்கில புத்தாண்டு கடந்த 24 உங்களுடைய ஜனன ஜாதக பிரகாரம் சுமாராக இருந்திருக்கும். அதே சமயத்தில் இந்த 2025 முற்பகுதி கொஞ்சம் மார்ச், ஏப்ரல், மே வரையும் வைங்களேன். ஏன்னா உங்களுடைய ராசிக்கு 11க்கு குரு வந்துடுறாரு மே மாதம். அப்போ மே மாதம் வரையும் நல்லா கவனிச்சுக்கோங்க, நீங்கள் நல்லா தான் இருப்பீங்க. ஆனால் 30/3 உங்களுக்கு என்ன வருதுன்னு தெரியுமில்ல? கடகத்திலிருந்து அனுகிரகமும் அனுகூலமும் கொடுக்கக்கூடிய ஈஸ்வரன் அங்கே வந்துடுறாரு. சனீஸ்வரர் உங்கள் வீட்டுக்கு வந்துடுறாரு. எப்படி வர்றாரு? 8ஆம் இடத்துக்கு வந்துடுறாரு. அப்போ அர்த்தமாதிபதியாகி வந்துடுறாரு. வந்தான்னா உங்களுக்கு 5க்கும் 8க்குரிய குரு இருக்கிறார்ல, அவர் லாபாதிபதியாக இருக்காரு. இது கடகத்துக்கு இல்லை, நல்லா புரிஞ்சுக்கங்க நேயர்கள். இது கடகத்துக்கு இல்லை. கடகத்துக்கு எல்லாமே கண்டங்களா இருந்தது, கடகத்துக்கு எல்லாமே சிறை வைக்கப்பட்டதா இருந்தது. சிம்மத்துக்கு அப்படி இல்லை. அது என்னன்னு தெரியல, சீறி பாயும் போல இருக்குது. பழமொழி சொல்லுவோம்ல, சிம்மண்டா சிங்கம்டாங்கிறாங்களே, அந்த மாதிரி அதுக்கு பயம் இருக்கும் போல இருக்குது. அதனால தான் நவகிரகங்கள் கூட பாருங்க, அஷ்டமத்தை சேரும் போது 5க்கு 8க்குரிய லாபத்தில் இருக்காரு. நல்லா பாயிண்ட் புரிஞ்சுக்கோங்க நேயர்கள். அப்போ உங்களுக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்குது சிம்மராசிக்காரவங்களுக்கு. அடுத்து என்ன பண்றாரு பாருங்க, 5க்கு 8க்குரிய இருக்காரு. அடுத்தது உங்களுக்கு 8ஆம் இடத்துக்குரிய ஒரு குரு தான். அப்ப 8க்குரிய ஒரு குரு, 11க்குரியவர் அவர் அங்கே இருக்காரு, 8க்குரியவர் 11 இருக்காரு. அப்ப எல்லா சப்போர்ட்டும் உங்களுக்கு இருக்குது. அப்ப எல்லா சப்போர்ட் இருக்கும்போது அஷ்டமத்து சனி உங்களுக்கு பாதிப்பா? இல்லை, not at all. கண்டிப்பா இருக்கிறதுக்கு சான்ஸ் ரொம்ப கம்மி. எதை வச்சு உங்களுக்கு வரும்? செவ்வாய் திசையில சனி புத்தி, சனி திசையில செவ்வாய் புத்தி, ராகு திசையில சந்திர புத்தி, சந்திர திசையில ராகு. இந்த மாதிரி சிக்கலான தசாபுத்திகள் வந்தால் மேஷ லக்கணம், கடக லக்கணம், சிம்ம லக்கணத்துக்கு கொஞ்சம் சிக்கல். அதில் சிம்மத்துக்கு அஷ்டமத்து சனி. நீங்கள் எல்லாருமே சிம்மத்துக்கு லக்கணம் வருது சுவாமிஜி, நேத்தி கூட கேட்டாங்க, சிம்ம ராசிக்கா சிம்ம லக்கணத்துக்குன்னு. இது என்ன சந்தேகம்? கோச்சார பலன் தான் நம்ம கொடுக்குறோம். rasi palan வந்து ராஜகிரகங்கள் எல்லாமே பயிற்சி ஆகிறது கோச்சாரத்துக்கு தான், உங்களுடைய பிறப்புக்கு இல்லை. பிறப்பு உரிமை யாரும் தட்டி பறிக்கக்கூடாது. அதுக்கு வந்து யாருக்கும் அனுமதி கிடையாது. அது உங்களுடைய உரிமை, உங்கள் லக்னமாக்கப்பட்டது. அதுக்கு வந்து எந்த இதுவும் வேலை செய்யாது. கோச்சார பலன் தான். அப்போ கோச்சாரத்தில் சிம்ம ராசிக்கு எப்படி இருக்கும்? நிச்சயமாக பாதிப்பு குறைவு. மேற்கண்ட அந்த ரிலேஷன்ஷிப்பை தவிர, அந்த கோள்களுடைய ரிலேஷன்ஷிப் தவிர நன்றாகவே இருக்கும். முதல் பாயிண்ட். அடுத்தது உங்கள் ராசிக்கு இப்போ குரு எல்லா வகையிலும் உங்களுக்கு சொந்தக்காரராக இருக்காரு. அப்போ உங்கள் ராசிநாதன் எங்கே இருக்காருன்னு பார்த்துக்கோங்க. அப்போ உங்கள் ராசிநாதனையும் பார்த்துக்கணும். அப்போ உங்கள் ராசிநாதனுக்கு அடுத்து உங்களுக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய செவ்வாய், உங்கள் ரோகத்தை கூடிய செவ்வாய் நீச்சமாக இருக்காரு, நீச்சமாக இருக்காரு. கடகத்தில் நீச்சம்ங்கிறது செவ்வாய்க்கு வார்த்தைகள் இல்லை. ஏன்னா அது வந்து நீசபங்க ராஜயோகம் மாதிரி தான் ஆக்டிவேட் பண்ணும். அந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் தவிர எந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்? ராகு சந்திரன், சூரியன் சுக்கிரன், குரு புதன், புதன்ல குரு, இந்த மாதிரி விவகாரங்கள் வருது. வில்லங்கமப்பட்ட கோள்கள் மாட்டிக்கிற கூடாது. இந்த மாதிரி என்னுடைய டேர்ம்ஸ் யாருக்கு வராமல் இருக்கும்? எல்லாத்துக்கும் வரத்தான் செய்யும். ஜோதிடனை விட்டு கொடுக்குமா? ஜோதிடனை விட்டு கொடுக்குமா? நிச்சயமா வரத்தான் செய்யும். அப்படி வரும் பொழுதுதான் மிக கவனமாக இருத்தல் வேண்டும். அப்படி வரும்போது நம்ம கவனமாக இருத்தல் வேண்டும். ஆக கண்டிப்பாக சிம்மராசி நேயர்களுக்கு மார்ச், ஏப்ரல், அந்த மே குரு பயிற்சி வரையும் கொஞ்சம் கிரிட்டிக்கல். ஏன்னா உங்களுக்கு அந்த அஷ்டம் திசை வந்தோடனே ஆக்டிவிட்டி ஆகாது. வந்தோடனே உங்களுக்கு ஆக்டிவிட்டி ஆகாது. உங்களுக்கு யார் யார் எங்கே எல்லா அதுதான் அனுகிரகமும் அனுகூலமும் கொடுக்கக்கூடியவர். உங்களுக்கு யார் யார் எங்கெங்கே இருக்கிறாங்க இதெல்லாம் அனலைஸ் பண்ணிட்டு தசாபுத்தியை பார்த்துட்டு சித்திரகம் திட்ட கணக்கை கேட்டுக்கிட்டு அப்புறம் தான் அவருடைய வேலையை காட்டுவார். இதுக்கு 3 மாதம் ஆகும். இதுக்கு யாருக்குமே அடுத்த யாருக்கு வந்தாலும் அதுக்கு 3 மாதம் ஆகும். அப்போ கண்டிப்பாக அப்போ 3 மாதத்துல நீங்கள் என்ன நீங்கள் கிரியேட் ஆயிடுவீங்க. 3 மாதத்துல மார்ச் ஏப்ரல் மே வரும்போது குரு வந்துடுறாரு உங்களுக்கு. அப்போ லாபதியாக வந்துடுறாரு. அப்போ லாபதியாக வரும்போது இன்னும் குரு புனர்பூசத்தில் வரும்போது ரொம்ப ஃபஸ்ட்டு புனர்பூசத்தில் வரப்போகிறாரு. அப்போ புனர்பூசம் சாரம் வரும்போது 5க்கு 8 குரு நீங்கள் வந்துடுவீங்க, நல்லா சந்தோஷமாக வந்துடுவீங்க. அப்போ சிம்மராசிக்கு அஷ்டம திசைங்கிறது ஒரு காரணம் குறைவு. கடகத்தை விட 10% குறைவு, கடகத்தை விட 15% குறைவு.
அப்படி வச்சுக்கோங்க. குரு எந்த சாரம்? திருவாதிரை சாரம், கடக புனர்பூச சாரமாக 10% குறைவு, திருவாதிரை சாரமாக 30% குறைவு. அதுக்கடுத்து யார் இருக்குதா? மிருகசீரிஷமா, அதுக்கும் 10-20% தான் குறைவு. ஏன்னா அந்த ராகுக்குரிய திருவாதிரை மட்டும்தான் கொஞ்சம் சிக்கல். மீதி எல்லா சாரத்தில் இருந்தாலும் கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது செய்வார் சிம்மராசி நேயர்களுக்கு. அந்த வகையில் இப்போ நீங்கள் என்னென்ன வேலை செய்யணும் அது வேணும்ல. அப்போ என்ன வேலை செய்யக்கூடாது? எந்த தொழிலும் புதிதாக ஆரம்பிக்கக்கூடாது. புதிய வியாபாரம், புதிய தொழில், புதிய நிர்வாகம், புதிய தலையீடு, புதிய கட்சி தொடங்குதல். நீங்கள் தாங்க அரசியலுக்கு, நீங்கள் தான் ஆன்மீகத்துக்கு, நீங்கள் தான் புரோகிதர், நீங்கள் தான் பண்டிதர், நீங்கள் தான் காவிய தலைவன், நீங்கள் தான் கண்கண்ட தெய்வம், நீங்கள் தான். ஏன்னா காலபுருஷனுக்கு 5 பூர்வ புண்ணியாதிபதி, ஆய கலைக்கு அதிபதி, நவகிரகங்களுக்கு தலைவனாக இருக்கக்கூடிய நீங்கள் தான். அப்போ எல்லாரும் சிம்மராசியாக இருக்கும்போது அப்போ நீங்கள் யாரும் வேலை செய்ய மாட்டீங்க, நீங்கள் வேலை வாங்குவீங்க. கமாண்டிங் பிளானட் யாரு? சூரியன் தான். கமாண்டிங் பிளானட் யாரு? ஹெச்ஓடி பிளானட் யாரு? சூரிய பகவான். அப்படி இருக்கும்போது நிச்சயமாக உங்களுக்கு சம்பந்தப்பட்ட வேலைகள் எல்லாத்தையும் அடக்கி வாசிக்க வேண்டும். ஆராயக்கூடாது, அகலக்கல் வைக்கக்கூடாது, அன்பால ஜெயிக்க பாருங்க, வம்பால ஜெயிக்கக்கூடாது. நிச்சயமாக சனீஸ்வரர் உங்களுடைய சன்னு தான். அடுத்த பாயிண்ட் இருக்குது இல்லை, உங்களுடைய சன்னு தான், சூரியனுடைய மகன் தான் சனீஸ்வரன் நம்ம சொல்கிறோம் கோளில், ஜோதிடத்துறையில். அப்போ கண்டிப்பாக அவர் குறைச்சி தான் கொடுப்பாரு. அதையும் மனசில் வச்சுக்கோங்க. நெருப்பு சம்பந்தப்பட்ட தொழில், கெமிக்கல் சம்பந்தப்பட்ட தொழில், மெடிக்கல் சம்பந்தப்பட்ட தொழில், முழுக்க முழுக்க அரசியல், ஆன்மீகம், புரோகிதம், ஆர்டர் போடுறது எல்லாமே நீங்கள் தான். எல்லாத்துக்கும் நீங்கள் தான் பாஸ். அப்படி இருக்கும்போது அந்த மாதிரி தொழிலை என்றைக்கு என்ன பண்ணுறீங்க? எஸ்டாப்ளிஷ் பண்ணாதீங்க. எஸ்டாப்ளிஷ் விரிவுபடுத்த போயின்னா சிக்கலாகி போயிடும். குறைச்சி வச்சுக்கோங்க. குறைச்சி வச்சு வந்தால் நிச்சயமாக உங்களுக்கு நன்றாக இருக்கும். கண்டிப்பாக உங்களுடைய எதிர்காலம் இப்போது சிம்மத்துக்கு வந்திருக்குது. இப்போ தான் கடகத்துக்கு வந்து மார்ச்சுக்கு வர்றாரு. அதனால கண்டிப்பாக உங்களுக்கு என்றைக்குமே கஷ்டங்கிறது யாருக்கும் கிடையாது. விடியாத இரவும் இல்லை, வடியாத வெள்ளமும் இல்லை. நல்லா புரிஞ்சுக்கங்க. அது நீங்கள் சிம்மராசி நேயர்களுக்கு தைரியமாக இருங்க. என்னைக்கா இருந்தாலும் அது விடிஞ்சுதான் ஆகும், என்னைக்கா இருந்தாலும் வடிஞ்சுதான் ஆகும். அப்படிப்பட்ட சிம்மராசி நேயர்களுக்கு தைரியமாக இருங்கள். உங்கள் தசாபத்தியை பார்த்துக்கோங்க. அஷ்டமத்து சனி உங்களுக்கு பாதிக்காது. அடுத்து உங்களுக்கு ஏற்கனவே உங்களுடைய அந்த வரும்பொழுது உங்களுக்கு கிட்டத்தட்ட மார்ச்சுக்கு வரும்போது சூரியன் பங்குனி போயிடுவார். அப்போ உங்களுக்கு சமசப்தமாக பார்வைக்கு போயிடுறாரு. அப்போ உங்கள் வீட்டை பார்க்குறாரு. மார்ச்சுக்கு போகும்போது உங்கள் வீட்டை பார்க்குறாரு. தான் வீட்டை ஏழாம் பார்வை பார்க்கும்போது இன்னும் உங்களுக்கு அந்த சத்துருக்களை குறைக்கக்கூடிய இடம், சத்துருக்களை குறைக்கக்கூடிய இடமா இருப்பார். மேற்கண்ட தொழிலை வச்சுக்கோங்க. அங்கே யார் யார் இருக்காங்கன்னு பார்த்துக்கோங்க. அங்கே யார் இருக்காங்க? மகம் ஒரு ஆப்ஷன் முடிஞ்சிருச்சு.
மகம் பூரம் ஆயில் வரையும் 9 நட்சத்திரம் முடிஞ்சிருச்சு. அடுத்து மகம் பூரம் உத்தரம். இப்போ அதே கேது வந்துருச்சு பாருங்க. மகம்னா பிள்ளையாருடைய நட்சத்திரம் தான். அப்போ மகம் பிள்ளையார் நட்சத்திரம் தான். ஆனால் வழிபடக்கூடிய தெய்வங்கள் வேற. அவன் மகன் நட்சத்திரத்துக்கு பிள்ளையார் பட்டி போங்க. மகன் நட்சத்திரத்துக்கு நீங்கள் பிள்ளையார் பட்டி போங்க. பிள்ளையார் பட்டி பக்கத்தில் பட்டமங்கலம் போங்க. பட்டமங்கலம் போங்க. பட்டு போன மரம் துளிர்ந்து விடக்கூடிய இடம். பட்டு போனவரும் கெட்டு போனவரும் மீட்டெடுக்கக்கூடிய இடம் பட்டமங்கலம். அங்கே இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி மிக அபிரிதமான வித்தியாசமான கிழக்கு முகத்தில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி. தட்சிணம்னா தெற்கு, ஆனால் அங்கே கிழக்கு முகத்தில் இருக்க பிரதானமூர்த்தி அவர் இருக்கார். முதல்ல அவர் கும்பிட்டு தான் நம்ம உள்ளே போகிறோம், கருவறைக்குள்ள போகிறோம், அப்பாவை கும்பிட போகிறோம். பிரதானமூர்த்தியாக இருக்கார். அதுக்கு முன்னாடி ஆலமரம் 108 ஆலமரம் விழுதுகள் இருக்கின்றது. மக நட்சத்திரத்தை ஒரு முறை சென்று வாருங்கள். சிவகங்கை மாவட்டத்தில் 108 சுத்து ஃபர்ஸ்ட் ரேங்க், 48 சுத்து செகண்ட் ரேங்க், 27 சுத்து 21 சுத்து தேர்ட் ரேங்கு. அப்படி ஆலமரத்தை சுற்றிக்கிட்டே இருக்காங்க, பிரதர்சனம் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. வயது, உங்களுடைய வயது, உங்களுடைய தெம்பு, அதை எந்த அளவுக்கு சுத்தணுமோ உங்களுடைய தைரியத்தோடு நீங்கள் சுத்தினால் உங்களுக்கு பல நன்மைகளை கொண்டாந்து கொடுக்கும் மக நட்சத்திரக்காரங்களுக்கு. அடுத்து பூரம். அங்கே பரணி, இங்கே பூரம். பார்த்தீங்களா? தலங்கள் வேறுபாடு பாருங்க. அங்கே பரணி திருவலங்காடு சொல்கிறோம், பரணி அம்பாள் வழிபாடு சொல்கிறோம், இங்கே பூரம். அப்போ ஆடிப்பூரம், இங்கே ஆடிப்பூரம் முழுக்க முழுக்க அம்மனுடைய ஆதிக்கம், எல்லா அம்மனுடைய ஆதிக்கம் பூரத்துக்கு. பரணினா குறிப்பிட்ட லட்சுமி தான். ஆனால் இங்கே வந்து பூரத்துக்கு எல்லா அம்மனும், ஏன்னா அம்பாலே பூரம் ஆடிப்பூரம் பூத்தல்னு சொல்கிறோம் எல்லா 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 திருத்தலங்களையும். அப்படிப்பட்ட அம்மன் வழிபாடு மிக சிறப்பாக இருக்கும். எல்லா அம்மனுடைய வழிபாடு கண்டிப்பாக. எதை படிக்கிறீங்களோ பவானி அஷ்டகம் படிங்க, லிங்க அஷ்டகம் படிங்க, சுப்பிரமணிய அஷ்டகம் படிங்க. அஷ்டகம் என்றாலே சகல கலைகளையும் வெற்றியை கொடுக்கக்கூடியது, சகல துன்பங்களையும் துடைத்து எரியக்கூடியது, தடையை நீக்குவது. 8 எல்லாத்தையும் கொடுத்துரும். கெட்டுப்போன எல்லாத்தையும் நல்லவை ஆக்கி கொடுக்கக்கூடியதான் அஷ்டகம். அப்போ லிங்காஷ்டகம். நீங்கள் அம்பாள் சம்பந்தப்பட்டும் போது பவானி அஷ்டகம், முருகன் சம்பந்தப்பட்ட மேசராசி வரும்போது சுப்பிரமணிய அஷ்டகம், எம்பெருமான் வரும்போது லிங்காஷ்டகம். இப்படி ஒவ்வொரு அஷ்டகத்துக்கும் ஒவ்வொரு கணக்கு இருக்குது. முன்னோர்கள் வழிகாட்டியிருக்காங்க. அப்போ பூர நட்சத்திரத்துக்கு அம்பாள் வழிபாடு, லலிதா சகஸ்ரநாமம், லலிதா திரிசதி படிங்க, லலிதா திரிசதி படிங்க, லலிதா திரிசதி படிங்க, மிக அற்புதமாக இருக்கும். நாம ஜபம், கூட்டு பிரார்த்தனை, லலிதாம்பிகை ஒன்றுமே வேண்டாம், அந்த அம்பிகையினுடைய திருக்கோயிலில் போய் போவாங்க. காமாட்சி, மீனாட்சி, விசாலாட்சி, இந்த மாதிரி திருத்தலங்கள் போங்க. அந்த ஆட்சி பெற்ற ஆட்சி உச்சம் நீச்சம் பார்த்தீங்களா, அந்த ஆட்சி பெற்ற இடத்துக்கு போங்க. அந்த அதிகார தோரணைக்கு உங்களுக்கு கொடுப்பான். கேட்குறாங்கல்ல, என்ன மாலா, என்ன மதுரையா சிதம்பரமா? ஏன்னா மீனாட்சி நடராஜனா கண்டுபிடிச்சிருவாங்களாம், அதனால மதுரையா சிதம்பரமா, அப்படிப்பட்ட திருத்தலங்கள் போங்க. பூரம், மகம் பூரம், உத்தரம். உத்தரம் வடக்கு முகமாக உள்ள எம்பெருமான் கோவில் எங்கே இருக்கு தெரியுங்களா? எனக்கு கேள்வி கேட்டுருக்கிறேன், நீங்கள் சொல்லுங்க. நான் சொல்லிடுறேன், இருந்தாலும் நீங்கள் யார் மற்றவங்ககிட்ட கேட்டு என்ன கேளுங்க, கன்ஃபார்ம் பண்ணுங்க. வடக்கு முகமாக உள்ள சிவன் கோயில் சென்னையில் உள்ள, தமிழ்நாட்டில் தலைமை பீடத்தில் உள்ள நமது சென்னையில் உள்ள கோயம்பேடு திருக்கோவில் சிவன் கோயில் வடக்கு முகமாக உள்ள கோவில். பிரகாரம் முதற்கொண்டு ஈசன் முதற்கொண்டு வடக்கு முகம், அம்பாள் முதற்கொண்டு வடக்கு முகம். அதனால தான் ராமர் காலத்திலிருந்து அது பிரசித்தி பெற்று விளங்குகின்றது. கோயம்பேடு, பேடு கூட்டம், கோன்னா பசு, பசுவெல்லாம் மேய்ஞ்ச இடம் தான் கோயம்பேடு. அப்போ எந்த பசு மேய்ஞ்ச இடம்? ராமர் காலத்தில். அது பக்கத்துலேயே நீங்கள் பார்த்தீங்கன்னா பெருமாள் கோயில் இருக்கும். அது பக்கத்துலேயே பெருமாள் இருப்பார். அங்கேதான் சீதா பிராட்டி கர்ப்பஸ்திரியா இருக்குது, வளைகாப்பு போட்டக்கூட இடம்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட இடம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா வானகரம். வானகரம்னு தெரியும்ல, நல்ல வானகரமாக இருக்காடா, அவ்வளவுதான் நான் சொல்லணும். அப்போ நம்ம முன்னோர்கள் எல்லாமே ஒவ்வொரு இடத்துக்கும் ஒவ்வொரு பொருளை கொடுத்து ஒவ்வொரு நேமை கொடுத்து அந்த பெயருக்கு கொடுத்தாது போல தான் அந்த பகுதியில் வச்சுருக்காங்க. ஏன்னா பாரிஸில் பிரிட்டிஷ்காரங்க காலத்தில் ஹைகோர்ட் இருந்த காலத்தில் அந்த பாரிஸ்காரன்னு சொல்லி அந்த இடத்துல சென்னையை சொல்லி மண்ணடியை சொல்லி பெரிய பெரிய பில்டிங்கெல்லாம் கட்டினாங்க. ஆனால் நீ கட்டி என்ன வேணாலும் பண்ணிக்க, ஆனால் 96ல் 2000ல் அந்த கோயம்பேடு எப்படி மாறுதுன்னு பாருங்க. அப்போவே அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் போல இருக்குது. பார்த்தீங்களா, எல்லை இல்லாத மகத்துவம் ஆயிடுச்சுல இப்போ கோயம்பேடு. அப்போ யாருக்கு காரணம்? அது வரலாற்றுக்கு முக்கியத்துவம். எங்கே இருந்தாலும் அந்த வரலாறு தெரிஞ்சிடும், அந்த வரலாறு தெரிஞ்சிடும். நேற்று முந்தான பத்திரிகையில் பார்த்தோம், ராமருடைய பிறந்த ஊர்லேருந்து சிலோன் வரையும் இலங்கை வரையும் 8 திருத்தலங்கள் ஒரே நேர்கோட்டில் இருக்குது. ராமர் ஜென்ம பூமியிலிருந்து பிறந்ததுலேருந்து ஒரே நேர்கோட்டில் இருக்குது. அது மட்டுமா நேர்கோட்டில் இருக்குது? கேதார்நாத்திலிருந்து காளேஸ்வரம் இருக்குது, ரெட்டலிங்கம் இருக்கும் தெலுங்கானாவில். அடுத்தது காளஹஸ்தி இருக்குது, அடுத்தது காஞ்சி இருக்குது, காஞ்சி மாநகரம் இருக்குது, அடுத்து திருவண்ணாமலை, அப்படியே வந்தீங்கன்னா திருச்சி, அப்படியே வந்தால் ராமேஸ்வரம். அப்போ அதுவும் ஒரே நேர்கோட்டில் இருக்குது, நம்ம கையில் இல்லை, இறைவன் அடுத்தார்கள். இன்னும் அது விஞ்ஞானம் ரூபம் இருக்குது, மெஞ்ஞானத்துலையும் சேர்ந்து வருது பாருங்க. ஏன்னா விஞ்ஞானத்தை நம்புறவங்க மெஞ்ஞானத்தை நம்ப மாட்டாங்கல்ல, அதுலேயும் இருக்காங்கல்ல. மெஞ்ஞானத்தை நம்புறவங்க விஞ்ஞானத்தை நம்பாமல் இருக்காங்கல்ல. ரெண்டு பேரும் சேர்ந்து நம்புங்கிற உணர்வுக்கு அதை கொடுத்துருக்காங்க வரலாற்றுக்குள்ள. ஒரே நேர்கோட்டில் எப்படிங்க இருக்கும், அந்த அளவுக்கு வச்சிருக்காங்க. ஆக நிச்சயமாக உத்தரம் வடக்கு முகமுள்ள அம்மன். வடக்கு முகம் அம்மன்னா பொதுவாக துர்கா, வடக்கு முகம் அம்மன்னா பொதுவாக காளி. மேட்டுப்பாளையத்தில் இருக்கிற காளி மிகப்பெரிய காளி, வெக்காளி, என் அன்னை உமையவள். ஓம் தாட்சாயணி வித்மிய வைஷ்ணவி தீமி தன்னோ மகமாயி பிரஜோதயாத் என்ன சொல்லக்கூடிய அன்னை சமயபுரத்தாளுடைய திருப்பாதத்தை வணங்குவோம். கண்டிப்பாக சுபிட்சம் கிடைக்கும் சிம்மராசி நேயர்களுக்கு. அடுத்தது சகப்பு, உங்களுடைய கலர் சகப்பு, பொன்னிறம், பொன்னால் செய்யப்பட்டது, தங்கங்கள், நவரத்னங்கள், பொன்னில் செம்பவளம் பதித்து போடுங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். எந்த திசை புத்தி உங்களுக்கு நீச்சத்தில் இருக்குதோ அதுக்கு போடுங்க. இந்த நவரத்னம் போடுறது எந்த திசை புத்தி நீச்சத்தில் இருக்கோ அதை உச்சத்துக்கு கொண்டு வரணும். படிக்காதவன் நம்ம படிக்க வைக்கிறோம், படிக்காதவன் தான் 10 டிவிஷனுக்கு அனுப்புகிறோம், படிக்கிறவனுக்கு தேவையில்லையே. அதே போல் நீச்சத்தில் இருக்குன்னு கொண்டு வாங்க. ஐப்பசி ராசி, ஐப்பசியில் நீச்சம், துலாமில் நீச்சம்னா அவரை தான் போடுங்க. சுக்கிரன் மீனத்தில் நீச்சம்னா அவரை தான் போடுங்க. நீச்சத்தில் இருக்கக்கூடிய நவரத்தனத்தை போடுங்க, வெற்றி உங்களுக்கு வந்து கிடைக்கும். கலர் அதே கலர், நல்ல கலராக போடுங்க. வேலை செய்யாதவர் வேலை வாங்கக்கூடியவர், கோபம் உள்ளவர் குணம் உள்ளவர். கோபம் உள்ளத்துல தான் குணம் இருக்கும். சாப்பாட்டுக்கும் உரியவர், உணர்வுக்கும் உணர்ச்சிக்கும் அதிகாரமிக்கவர், டேஸ்ட் பிரியர்னு அர்த்தம். இதெல்லாம் சேர்ந்து வந்தா நிச்சயமாக இப்படிப்பட்ட தெய்வங்கள் வழிபடுங்க. நிச்சயமாக அஷ்டம தசையினுடைய பாதிப்பு மிக குறைவு. இதை விட உங்களுக்கு விளக்கம் யாரும் சொல்வதில்லை. அடியனுக்கு தெரிஞ்சதை சொல்லிட்டு மறுபடியும் சிம்மராசி நேயர்கள் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். அஷ்டமத்து சனி வந்தால் சனீஸ்வரன் விடாதீங்க, பிள்ளையாரையும் விடாதீங்க. பிள்ளையார், ஆஞ்சநேயர், சனீஸ்வரர் டெய்லி காகத்துக்கு வைக்கணும். சனிக்கிழமை சனிக்கிழமை வைங்க. சனிக்கிழமை சனிக்கிழமை சாப்பாடு வைங்க, பால் தயிர் வைங்க. தயிர் தெரியும், ஒத்த சாயந்தரம் காகத்துக்கு சாதம்னா சூடாக சாதம், நெல், நல்லெண்ணெய், எள்ளு, தயிர் இதெல்லாம் கலந்து வச்சோம்னா உங்களுக்கு அந்த பாதிப்பெல்லாம் குறையும்.
அவருடைய நீலாஞ்சனம் சமாபாஜம் ரவிபுத்திரம் யமாக்ரஜம் சாய மார்த்தாண்ட சம்போதம் தம் நமாமி சனீஸ்வரம் சுவாகா. அதை படிங்க, மூல மந்திரத்தை படிங்க. கண்டிப்பாக உங்களுக்கு சிம்மராசி நேயர்களும் பரிபூர்ண சுகமாக இருக்குது. கடக ராசிக்கு கஷ்டங்கள் நீக்கி இப்போ ஒரு மண்டலத்துக்கு வந்துட்டீங்க, 48% ஐயாவுடைய ஆசீர்வாதம்.